My friend வாங்க. விஜய் ஹாய் வாங்க. இரவு வணக்கம். என்னடா ரொம்ப நாள் லைவ் போடல? ஆமா ஆமா, லைவ் போடல. இனிமே லைவ்ல வருவேன். தமிழ்ச்செல்வன் வாங்க. ஹாய், இரவு வணக்கம். லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. Like done too. Okay, thank you Tamilselvan.
நீங்க யாருன்னு தெரியல தானே? ஆமா. உண்மைய சொல்லணும்னா உண்மையா யாரும் தெரியல தாங்க. எனக்கு சரியா தெரியல தான். ஆனா உண்மைய சொல்லணும்னா. ஆனா விஜய்ன்ற பேர் மட்டும் ஞாபகம் இருக்குது. மத்தபடிலாம் மாலை வணக்கம். மாலை வணக்கம் தமிழ்ச்செல்வன். உங்களுக்கு மாலை வணக்கம். எங்களுக்கு இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நல்லா இருக்கோங்க. இன்னும் சாப்பிடலங்க. இனிமேல் தான் சாப்பிடணும். எனக்கு கரெக்டாக மணி 6, அதனால் தான் மாலை வணக்கம்னு சொன்னேன். எங்களுக்கு கரெக்டாக மணி 8:30 இங்கே. லைவில் பேசியிருக்கோம் ஈஸ்வரி. ஏதோ நல்லா பேசியிருக்கோம். நல்லா பேசியிருக்கோம். ரொம்ப நாளாக வரவே இல்லைங்களா? ஆனால் பேர் மட்டும் ஞாபகம் இருக்குது. அது சரியா ஞாபகம் இல்ல. அப்புறம் நல்லா இருக்கீங்களா விஜய்? என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேர் நான் கரெக்டாக நான் வச்சிருக்கீங்களே. தீபாவளிக்கு நீ மட்டும் எங்களை விட்டுட்டு சாப்பிட்டல்ல. ஆமா.
ஆ. ஞாபகம் வந்துருச்சு. பேரு யாராலும் மறக்க முடியாது டக்குன்னு. அப்படிங்களா? ஏன் மறக்க முடியாது? ஏன் மறக்க முடியாது? கன்னத்துல கை வைக்காரு. பசங்க நல்லா இருக்காங்களாப்பா? ஆ, பசங்க எல்லாம் சூப்பரா இருக்காங்க. எல்லாம் நாளையோட எக்ஸாம் முடியுது. நாளைக்கு லாஸ்ட் எக்ஸாம் பசங்களுக்கு. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு வீட்டில் தான் இருப்பாங்க. எல்லாம் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான் நாளைக்கு. நீ ஏன்ப்பா லீவ் போடவே இல்லை? புரியல என்ன சொல்றீங்கன்னு விஜய். எனக்கு புரியல நீங்க என்ன சொல்றீங்கன்னு. நல்லவர்களுக்கு நல்ல மனசு உள்ளவர்களுக்கு எல்லார் மனசிலும் இடம் பிடித்த பெயர் அது ஈஸ்வர்யா வரீங்களா? ஏங்க இப்படி கலாய்க்கிறீங்க? ஏன்ப்பா லைவ் போடவே இல்லை, ஏன் லைவ் போடவே இல்லைன்னு கேட்குறீங்களா? இனிமே வரேங்க லைவுக்கு. டைம் கிடைக்கல, ரெஸ்ட் இல்லை, அதனால லைவ்ல வர போடல. இனிமே கரெக்டாக இந்த டயத்துக்கு லைவுக்கு வருவேன் நான்.
Okay Eswari, night ஷிஃப்ட்டுக்கு கிளம்புறேன், போயிட்டு வரேன்ப்பா. ஓகே, ஓகேங்க, ஓகேங்க. ஷிஃப்ட்டு கிளம்பிட்டீங்களா? ஓகே, பாய். என்ன ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க? என்ன நைட் ஷிஃப்ட்டு? நேற்று அப்படிதான் கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். வரவே இல்லை. மைண்ட் செட் சரியில்லைங்க, அதாங்க நேற்றுக்கு வரல. இன்னைக்குமே அப்படிதான். சொல்லியிருக்கேன்ப்பா உன்கிட்ட. ரொம்ப நாள் வராம கோச்சிக்காதீங்க விஜய். ரொம்ப நாள் வராம இருந்தது அப்படியே எல்லாமே மறந்துடுச்சு. சாரி. மணப்பாறை பக்கத்தில் டிஎன்பியில் ஒர்க் பண்ணுறேன். ஆஹா, ஞாபகம் வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு. ஓகே, ஓகே, சாரி, மன்னிச்சிடுங்க. Okay Eswari, bye, take care, good night. Okay, okay, good night, sweet dreams.
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. சேனல் லைன் லைவ் மட்டும் தானா? அது ஏங்க கேட்குறீங்க? அது மன உளைச்சல். அது என்னவோ திரும்ப இதா ரீகனெக்ட் கொடுத்துருக்காங்க. என்னானே தெரியல, என்ன ஆகுனே தெரியல. 21 நாளுக்குள்ள அதை சரி பண்ணணும். என்ன ஆகும்னே தெரியல. எலிஜிபிளுக்கு எழுதி கொடுத்து லாஸ்ட்டில் என்ன ஆகும்னு தெரியல. மனசு கஷ்டமாயிடுச்சு. நேற்று வரைக்கும் ஓகே ஆயிடுச்சு. இன்னைக்கு என்னவோ திரும்ப ரீகனெக்ட் கொடுத்துருக்காங்க. 21 நாளுக்குள்ளே சரி பண்ணி திரும்ப விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதில் ஓகே ஆகுமா ஆகாதான்னு தெரியல. என்ன போட்ட வீடியோவோ போட்டிருக்கானா என்னன்றது தெரியல. அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. மனசே சரியில்லை. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து எலிஜிபிளுக்கு விண்ணப்பிச்சு இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த மன கஷ்டம், மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. சந்தோஷமாக இருந்தேன், எல்லாம் போச்சு. மழை பெய்யுதா சுட்டு போட்டு ஏன் பனி பயங்கர பனிங்க, பனி பயங்கரமாக இருக்குது.
ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம். அதெல்லாம் சரியாயிடும். ஐயோ! மனசு என்ன சொல்றது? என்ன ஆகுமோ தெர்ல. அப்படியே ஒரு மாரி வெக்ஸ் ஆயிடுச்சு அப்படியே பார்த்த உடனே. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டா போயிடுமோ அப்படின்னு வரும் ஒரு மன உளைச்சல், மன கஷ்டம். அதனால வந்து சமைக்க கூட இல்ல, இன்னும் சாப்பிட. இன்னும் சாப்பிட்டாரா, என்ன பண்றாரு அப்படின்னு. இப்பதான் வந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சாதம் இருந்துச்சு, அவங்களுக்கு வச்சுட்டு சமைக்கணும். நேத்தி லீவு தானே, அதான் வேல்முருகன் கிட்ட பேசலாம்னு பார்த்தேன் முடியும். அவர் எங்க? அவர் தான் தண்ணி பாய்ச்ச போயிட்டு நைட்டு 12 மணிக்கெல்லாம் வந்தாரு நைட்டு. நேற்று காலையில 8 மணிக்கு போயிட்டு நைட்டு 12 மணிக்கு தான் வந்தாரு கொல்லைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு, கடல கொல்லைக்கு. தண்ணி பாய்ச்ச போயிட்டாங்க. அவங்க வீட்லயே இல்லை. நேற்று ரெஸ்டே பாவம். காலைல போயிட்டு நைட்டு தான் வந்தாங்க.
நீங்க தனியா இருக்குந்தான் வேல்முருகன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா மனசு சாகும் அப்படின்னு பார்த்தேன். ஆனா பேச முடியல வேலைப்பளு. அதான் அவருக்கும் ரெஸ்ட் இல்லை. நேத்திக்கு கொல்லைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வந்து ரொம்ப இதாயிட்டாங்க. சரி அண்ணா, அந்த சேனலுக்கு வாங்க. இப்போ அதில் லைவ் போட போகிறேன்.